ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு ஈஸியான கொத்தமல்லி சாதம் லஞ்ச் பாக்ஸுக்கு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கலராகவும் வந்திருக்கு, அருமையாகவும் இருக்குது. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி கொத்தமல்லி சாதம் செய்யலாம். கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு வச்சுருக்கேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்கு வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு, வேர்க்கடலை, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, காஞ்ச மிளகாய், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் அது தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம். இதை இப்போ நம்ம வேக வச்சுக்கலாம். லைட்டாக வேக வச்சுட்டா போதும். வேக வச்சு அரைச்சோம்னா நம்மளுக்கு கலர் மாறாமல் இருக்கும். நான் இதை பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அலசி வச்சுருக்கேங்க. இது கூட ஒரு கத்து கருவேப்பிலை சேர்த்துப்போம். தண்ணி லைட்டாக சூடாகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம், லைட்டாக கொதி வந்தால் போதும். இதை நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். இது ஏன்னா நமக்கு கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு தான். இதை எடுத்துகிட்டு பக்கத்துலேயே பச்சை தண்ணி வச்சுக்கோங்க, அதை சேர்த்துக்கோங்க. பச்சை தண்ணியில் போட்டு ஒரு 2 நிமிஷம் ஆற விட்டு நல்லா மிக்சியில் தண்ணி ஊற்றாமல் பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு சேர்த்தாச்சு. கடுகு நல்லா பொரிஞ்சோன்னே காஞ்ச மிளகா, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, முந்திரி, வேர்க்கடலை.
இது கூடவே வெறும் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க சின்னதாக. நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சேர்க்கல, என் பசங்க வெங்காயம் வேணான்னுச்சு. உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கருவேப்பிலை, கொஞ்சமாக மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், லைட்டாக பெருங்காயத்தூள், இது கூடவே உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இது கூடவே நம்ம அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா இல்லை கொத்தமல்லி. கொத்தமல்லி சேர்த்து ரொம்ப நேரம் வதக்காமல் லைட்டாக வதக்கி விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்மளுக்கு அந்த கலர் மாறிடும். உங்களால் தண்ணி ஊற்றி அரைக்க முடியலன்னா லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. நல்லா கலராகவும் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வேக வச்சு ஆற வச்சுருக்க சாதத்தை இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா உப்பு செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, அருமையான கொத்தமல்லி சாதம் ரெடி ஆகிடுச்சு. இது கூட பார்த்திங்கன்னா கருணக்கிழங்கு, வாழைக்காய், உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வாழைக்காய் செஞ்சுருக்கேன். கொத்தமல்லி சாதம் ரெடி. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவை சந்திப்போம். பாய்.